காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டு ராசிகள்ல பனிரெண்டாவது ராசியான மீன ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் பிறப்பு எப்படி இருக்க போகுது? மீன ராசி அப்படின்னு சொல்லும் போதே ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ரேவதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த நட்சத்திரங்களை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட மீன ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சிறப்புகள் நிறைய இருக்குங்க. ராசிநாதன் தசம கேந்திரம் சொல்லக்கூடிய சதுர் கேந்திரத்துல உட்கார்ந்துருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த ராசிநாதனுக்கு திரிகோணத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். குரு மங்கள யோகத்தை மீனராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது. ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்காரு. முதல் விஷயம், எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல தடைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நல்லா ஓடிட்டு இருந்த ஃபேமிலியில திடீர்னு ஒரு பண கஷ்டமோ இல்லை ஒரு மன கஷ்டமோ ஏற்பட்டு ஒரு மூன்று மாதங்களாக சஞ்சலத்தை சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஆனா இந்த சனி வக்கரம், ஜென்ம சனியாக இருந்து ஆட்டி படைச்சிட்டு இருந்த சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கிறது. இந்த மாதம் மிக சிறப்பான அம்சங்கள். ஏதோ ஒரு கைதிக்கு கையை விலக்கி அவுத்து விட்ட மாதிரி ஃப்ரீயா ஒரு சுதந்திரத்தை சந்திக்கக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. அதே நேரத்துல பின்னந்தலை தூக்கமின்மை காரணமாக தலைவலி, அதனால ஸ்ட்ரெஸ்ஸு. ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்துடுவார். இதை உட்காரும்போது தூக்கமின்மை, பின்னந்தலை வலி, இரிட்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். அது தூக்கமின்மைன்னு வரும்போதே அதுக்குண்டான மெடிடேஷன்ஸு, அதுக்குண்டான மருத்துவ மாத்திரையை போட்டிங்க அப்படின்னா சனி வக்கரமாகி வரும்போது அந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட்ஸை காட்டிடுவார். ஸோ எப்படி உட்கார்ந்துருக்கா இருப்பாங்க அந்த க வடிவேல் காமெடி சொன்ன எப்படி சிக்கியிருக்கீங்க அப்படின்றத காட்டும். ஸோ இதுக்கு ஒரே விளக்கு அப்படின்னு பார்க்கும்போது மெடிடேஷன். இது எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ உங்கள் மண் தலை சார்ந்த பிரச்சனைகளை குறைச்சி கொடுக்கும். பொருளாதாரமும் சரி தனமும் சரி அனுகூலமாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது. என்ன ஒன்று, ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் இன்க்ரிமெண்ட் ஏறுது அப்படின்னா அதோட செலவுகள் வந்து பதினெட்டாயிரத்துக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்கார்ந்துருது. அதுதான் அதில் இருக்கிற விஷயங்கள். ஸோ செலவு, லக்ஸரினஸ் செலவை கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதிக நட்புகளோட தெரிகிறத கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்கள் உண்டு உங்கள் ஒர்க் உண்டுன்னு பார்க்குறது, நீங்கள் உண்டு உங்கள் வீடு உண்டுன்னு இருக்கிறது சிறப்புகள் தரும். தேவையில்லாத நட்புகள் அதன் மூலிமா மனஸ்தாபங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. தாய் வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்திக்கிறதும், தாய் உறவுகளோட ஏ அதாவது ஏதோ ஒரு பிரச்சனையை ஏதோ ஒரு இடத்துல திணிக்கிற மாதிரி அந்த இரிட்டேஷனை வந்து அங்கே காட்டும் போது சில மனஸ்தாப உறவுகளிடையே பிரிவினைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அங்கே கொஞ்சம் நிதானத்தை கையாள்வது சிறப்புகளை தரும். பிள்ளைகள் வழியில கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகரிச்சு இருக்க போகுது. ஆனால் படிக்கிறத படிச்சிருவாங்க, அவங்க வேலைகளை முடிச்சிருவாங்க. என்ன எண்பது மார்க் எடுத்துட்டு இருந்த குழந்தைங்க டெஃபினட்டாக ஐம்பது மார்க்குக்கு வர போகிறாங்க. ஸோ அதை ஆரம்பத்துலேயே இந்த டியூஷனாக இருக்கட்டும், இல்லை நீங்களே வீட்டில் சொல்லித்தரீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கண்டிப்போட சொல்லித்தரது இன்னும் சிறப்புகளை ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா பித்தப்பை, அதே போல் பேங்க்ரியாஸ். ஸோ இந்த ரெண்டு இடத்து விஷயங்களுக்கு ஏற்ற உணவுகளை எடுத்துக்கிறது. அதிக ஸ்ட்ரெஸ்ஸு, ஒன்று ஓவர் வெயிட் லாஸ்ன்ட்டு உடம்பை மொத்தமாக வருத்திக்கிறது, இல்லை என்ன விஷயமும் கவலையே படாமல் சாப்பிட்றது. மொத்தத்தில் இந்த ரெண்டு ஆர்கன்ஸை ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் அப்படின்னு பேசும்போது கண்டிப்பாக சுக்கிரன் கேது உட்கார்ந்துருக்கு. ஒரு பெண்களால் சில தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. ஸோ பெண்கள் சார்ந்த விஷயத்தில் ஒதுங்கிடுறதும், உங்கள் கணக்கு வழக்குகளாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் அங்கே ஒர்க்கராக இருக்கீங்க அப்படின்ற போது அந்த வேலைகளை பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். சும்மா ஒரு நட்பு ரீதியாக ஒரு விஷயம் பேச போனதுக்கு சில வதந்திகளை ஆரம்பித்து கொடுத்துரும். அடுத்து இல்லற வாழ்க்கை. இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் உட்கார்ந்துருக்காங்க. சொன்ன மாதிரி தான் புரட்டாசி அஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நிதானிச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். திருமண பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே வரன் பார்க்க ஆரம்பிங்க, சிறப்புகள் நிறைஞ்சதாக இருக்கும். அதே போல் வெளிநாட்டு யோகம் அப்படின்னு பேசும்போது பனிரெண்டு ராசிகளில் மீன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறதும், பன்னெண்டாம் அதிபதி ராசியிலே அமர்ந்திருக்கிறது வெளிநாடு சுற்றுலாவாக இருக்கட்டும், வெளிநாட்டுக்காக படிக்கிறதுக்காக இருக்கட்டும், வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறதுக்காக இருக்கட்டும், மூணுக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக. அதுக்கான முயற்சிகள் நான் எடுக்கலாமான்னா தாராளமாக எடுக்கிறது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உடன் உங்களோட சொந்த ஜாதகத்தில் ராகு தசையோ ராகு புத்தியோ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி உறவுகளோட மகிழ்ச்சிகள் நிறைஞ்சு இருக்க போது, தந்தை வழியில தந்தையாருடைய ஆசிர்வாதங்களும் சரி, தந்தை வழியில எதிர்பார்த்த ஒரு உதவித்தொகையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது சொந்த தொழில். தொழில்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் அதிபதி நாலில் இருக்காரு. தொழிலில் உங்களுக்கான உயர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கொஞ்ச காலகட்டமாக வரவும் செலவும் சரிசமமாக இருந்தீங்க, இப்பத்துலேருந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுது. அதே நேரத்தில் பன்னெண்டில் ராகு இருக்கிறனால சேர்த்து சேர்த்து வச்சுட்டு ஒரு நாள் மொத்தமும் கரைஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போது என்ன, ஒரு தங்கம் எடுத்து வச்சா சேவிங்ஸாக இருக்குமா? இல்லை ஒரு நிலத்தை வாங்கி போட்டால் சேவிங்ஸாக இருக்குமா? பணம் சேர்ந்த உடனே பணத்தை எடுத்து அதில் போட்டுறது நன்மை ஏற்படுத்தி தரும். ஸோ மேலும் மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் இன்னும் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, சயன கோலத்தில் ஆதிசேஷன் மேலே பெருமாள் படுத்திருக்கக்கூடிய எந்த ஒரு கோவிலுக்காக இருந்தாலும் சரி, ஸ்ரீரங்கம் போனாலும் சரி, எங்கே ப மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் போனாலும் சரி, சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் தரிசிக்கிறது இந்த மாதம் நன்மைகள் நிறைய இருக்குங்க. இந்த மாதம் மேலும் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்க உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற வண்ணம், எண் ஐந்தாம் எண். நன்றி.